அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் குட்டி.
நான் டென்சிகா. நாங்கள் எங்க இருந்து கதைக்கிறோம்டா, யாழ்ப்பாணம் கீரிமலையில எங்கட வீட்டை தான் நிக்கிறோம். மற்றதை நீங்க சொல்லுங்க.
சரி உறவுகளே, முதல் முதல்ல எங்களோட சேனலுக்கு வர அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. அதோட எங்களோட சேனலை பார்த்து கொண்டு நிற்கிற நீங்கள் உடனுக்குடன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்றதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இப்போ வேற ஏதாவது சொல்ல புரியல நீங்கள்?
நாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி உடுப்பு போட்டுருக்குறோம்.
அதுவும் சரிதான், நான் கவனிக்கிறதான் சரி. சரி, அப்ப நீங்க இன்றைக்கு என்ன செய்ய போறீங்க?
நாங்க இன்றைக்கு என்ன செய்ய போறோம்டா, கச்சாந்தட்டு செய்ய போறோம்.
இன்றைக்கு அவ கச்சாந்தட்டு தான் செய்ய போறாவா. சரி, நாங்களும் போய் வீடியோக்கு பார்ப்போம். வாங்க, கச்சாந்தட்டு என்னன்னு செய்கிறான்.
சரி, நாங்க வீடியோக்கு வந்துட்டோம். கச்சாந்தட்டு செய்யறதுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்னால உறவுகளை, நீங்கள் எப்படி சுகமா இருக்கிறீங்களோ?
ஓம் உறவுகளே, நாங்கள் கேட்கணும் கன நாள் நினைச்ச நாள் கேட்கல, இன்றைக்கு கேட்கிறோம். எப்படி எல்லாரும் சுகமா இருக்கிறீங்களோ?
சுகமா இருப்பீங்க என்று நாங்கள் நம்புறோம்.
உண்மையாதான் எங்களோட வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளும் சுகமாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதோட பார்க்க போகிற உறவுகளும் எல்லோரும் சுகத்தோடு இருக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்காக தான் உங்களுக்கு அந்த உடம்புக்கு ஏற்ற பொருட்கள் ஆசை அப்படி அதுகளை போட்டு காட்டுறோம் உங்களுக்கு.
முருங்கையில புட்டு.
சரி, நாங்கள் பண்ணி போவோமே, வீடியோக்கு போவோமே.
ஓ, கச்சாந்தட்டு செய்யறதுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் பார்ப்போம்.
சரி, வாங்க உறவுகளே பார்ப்போம்.
இது என்னன்னு நீங்க சொல்லுங்க.
இது சர்க்கரை.
சர்க்கரை. இத சர்க்கரையாண்டும் சொல்லலாம், சில பேர் சொல்ற வெள்ளம்.
வெள்ளம், வெள்ளம், வெள்ளம்னு சொல்றாரு. காட்டுங்க, நினைக்கும்படியா பார்க்கட்டும்.
காட்டியாச்சு.
சரி.
இது வந்து கச்சான் முத்து. கச்சான் முத்து இங்க பாருங்கோ.
அதாவது நான் கணக்கையில செய்யல வந்து 1/4 கிலோ 1/4 கிலோ தான் ரெண்டும் எடுத்திருக்கிறோம்.
ஓ.
இந்த நான் ரெண்டு பேரும் தானே, கணக்கை வச்சு சாப்பிடல. கணக்கை சாப்பிட்டாலும் சுகர் வந்துடும், அளவாக தான் சாப்பிடணும்.
இது ஏலக்காய் நாங்கள் வறுத்து இடிச்சு வச்சிருக்கு. கச்சான் முத்து வறுக்க இல்லை, இனித்தான் நாங்கள் வறுக்க போகிறோம். அதோட நெய் இருக்கு, தண்ணியும் இருக்கு. நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்? அடுப்பை மூட்டுவோம்.
அதோட இன்றைக்கு சரங்குட்டியும் இல்லை, சரங்குட்டிக்கு டியூஷன். டியூஷனுக்கு போயிட்டார், அதெல்லாம் பெரியல. எங்க ஆளை காணலன்னு யோசிக்கிறாங்க நீங்க. நேக்காங்க இன்னும் 5 வயசு 6 வயசுல உள்ள எந்த நேரம் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் தெரியுதுன்னு. படிப்பு தானே இந்த காலத்துல முக்கியம். படிக்காதானே நாங்க இப்படி இருக்கிறோம். அதை உணர்ந்துதான் ஆளை இந்த நேரம் பள்ளிக்கூடமே அனுப்பிடும்.
அவருக்குண்ட அறநெறியும் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை தானே, அப்ப அறநெறிக்கு போறவர். சரி, நாங்கள் சட்டிக்கை தூக்கி வைப்போம். சட்டி காயட்டும்.
பண்ணாடையில மூட்டுனது அப்படி அடுப்பு பார்த்து டக்குன்னு தெரியுது.
வச்ச நிறைய குச்சி தட்டினோடனே பண்ணாட பக்கண்டு மூளை வலிக்கிட்டுரும்.
பக்கத்துல பனகாணி கிடக்கிறபடியா எங்களுக்கு பண்ணாட மண்ணெண்ணெய் பண்ற சிலவு இல்ல.
ஓ, சில பேர் அடுப்பு மூட்டைக்கு மண்ணெண்ணெய் ஊற்றி தான் மூட்டு வேணும். அதையும் சொல்கிறோம், எனக்கு வந்து மண்ணெண்ணெய் வேண்டுற சிலவு இல்லை.
ஓ, இப்போ காத்து மடிக்குது, நல்லா காவலிகள் எல்லாம் போட்டு இருக்கு. சரி, நாங்கள் சட்டி காஞ்சிட்டுது, நாங்கள் இனி கச்சான் முத்தை போடுவோம்.
இப்படியே வரக்கணுமே.
ஓ, அப்படியே வறுக்கணும். கச்சான் அப்படியே விட்டா என்ன செய்ய மாட்டா? நாங்கள் ஆட்டாமக்கள் விட்டா அப்படி எரிஞ்சு போடும். எரிஞ்சா வந்து கச்சான் தட்டுக்கு வந்து சாப்பிடவே இல்லாது.
அதாவது கறியை போடுமன்றிய.
ஓ, கறி போடும்.
அப்புறம் அது கச்சா தட்டு மாதிரி வராது, கறி கட்டி மாதிரி வரும். அப்படி
ஓ,
அப்படி செய்யாம சாப்பிட்றதுக்காண்டி தான் ஆசை ஆசையாக இப்படி செய்கிறேன்.
இப்ப பிள்ளைகளுக்கெல்லாம் நாங்கள் இப்ப வெளியில கடையில தான் பண்ணி கொடுங்க. இப்படி நாங்க வீட்டுல செய்த ஒரு போத்திலுக்க போட்டு இறுக்கி வடிவா மூடி வச்சா கன நாளைக்கு இந்த கச்சான் தட்டி இருக்கும். நாங்கள் அதை கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு.
உண்மைதான் உண்மைதான்.
இப்ப கடையில வேண்டா, கடையில வந்து அவங்க வந்து எல்லாமே கலப்பின. இப்ப இது வந்து நாங்கள் எங்களோட கண்ணுக்கு முன்னால நாங்க வடிவா செய்து பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்.
என்னென்ன மாதிரி செய்கிறாங்கன்னு தெரியாதானே கடையில். அப்போ நாங்களா செய்தால் எங்களுக்கு ஏற்ற மாதிரி பிள்ளைகளுக்கு பார்த்து இதாக செய்து கொடுக்கலாம். நல்லதா பிள்ளைக்கு நாங்கள் ஒரு நாளும் பெரிய கண்டோசுகள், கச்சாந்தட்டுகள், மற்றது அந்த வெட்டு முறுக்குகள் அதெல்லாம் காட்டினாங்களானே உங்களுக்கு. அப்போ அதுகளெல்லாம் வேண்டி கொண்டு வர்றது. இப்போ நாங்கள் வீட்டையே செய்ய வழிகிட்டபடியாக இப்போ அதில் வேண்டுறது சில கொஞ்சம் குறைவு. அதோட இது வந்து கடையில் பண்ணுறதோட கொஞ்சம் கூட தான் வருது நாங்கள் செய்கிறண்டபடியா.
இது வந்து நாங்களும் சாப்பிடலாம் இல்லையா? ஆசைக்கு நாங்கள் சாப்பிடலாம், நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடலாம். சரங்குட்டியும் வடிவா வந்து சாப்பிடுவார்.
அதே மாதிரி நீங்களும் வேண்டி கொடுக்கலாம், பிள்ளைகளும் செய்து கொடுக்கலாம். படி
ராத்திரி பாத்தீங்களோ திடீரெண்டு மழை வந்துட்டு.
எங்களோட ஓட்டு வீடு தானே, ஓட்டுகளை தூவான வித்தைக்கான எங்களுக்கு தெரியும் மழையுண்டு. என்னடா நாங்கள் நெத்திரி ஆயிட்டு தானே, அதாவது ஓடு ஒழுக்கண்டு இல்லை, ஓட்டுல விழுகிற தண்ணி வந்து தெறிச்சு பறக்கும்.
ஓ
இல்லை சிட்டலில் தானே விழுக, அதால தெறிச்சு பறக்கிற தண்ணி எங்களோட மேல விளையக்க தான் மழை என்று தெரியும். அதுக்கு பிறகுதான் அந்த கட்டில உங்களை அறைக்கு நித்திரை கொண்டுறாங்களே இல்லையே.
ஓ
கொஞ்சம் லேட் ஆகிட்டு தான் நேற்று நித்திரை உள்ள நாங்களே. இந்த சரங்குட்டி இல்லாத ஒரு பஞ்சி ஆகுறாங்க
ஓ, சரங்குட்டி இருந்தா கொஞ்சம் பண்டலா இருக்கலாமோ.
சிரிச்சு கொண்டு கையெட்டு.
புள்ள படிக்கத்தானே வேணும்.
பிள்ளைக்கு படிப்பு தான் முக்கியம்.
ஓ, இப்ப காலங்கள்ல படிப்பு தான் முக்கியம்.
இங்கே என்னதான் செய்து கொள்றனாலும் படிப்பு கட்டாயம் வேணும் எந்த ஒரு பிள்ளைக்கு.
அடுப்பு நூந்துட்டுது.
நேற்று மழைக்கு பிறகுகள் நனைஞ்சிட்டு தானே, அதால் கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருக்கிறபடியா கொஞ்சம் 100 தான்.
ஓ,
ரைட். சரி, அப்போ நாங்கள் கச்சா
வறுத்துட்டு பார்ப்போம். கச்சான் வறுபட்டுட்டுது. குட்டி இங்க பாருங்க, கச்சான் வறுபட்டுட்டுது.
கச்சான் வறுபட்டுட்டு தான் நல்லா வறுத்துட்டுது, சோத்து கொண்டு வந்துட்டுது.
இது நாங்கள் என்ன செய்வோம்?
சரி, இனி நாங்கள் அதை அள்ளுவோம்.
ஓ, கச்சானை அள்ளுவோம்.
ரைட், அள்ளுங்கோ.
கச்சான் அள்ளினா பிறகு நாங்கள் என்ன செய்யணுமெண்டா, கச்சானை இந்த தோலுகள் எல்லாம் அப்படியே கையால் கசக்கணும், கொஞ்சம் மாறணும். இப்போ உடனே கை வைக்க என்ன செய்யும் சொல்லுங்க பாப்போம்.
ரைட், அதுவும் சரிதான், கை சுடும் தான். காட்டுங்க வைக்கும்.
சுட்டா வந்து சரி, நாங்கள் எப்படியும் காட்டுங்க.
பாருங்க, இங்கே பாருங்க, வடிவா இப்போ கஜான மாரி உடைக்கணும். அவருக்கு நான் கை சுடுவோன்றக்கா கை வச்சு பார்ப்பேன்.
ஆறுனா தான் அப்படியே அந்த கோது வளரும்.
ரைட், சுடுவதுதான் கொஞ்சம்.
இங்கே வேறு கொஞ்சம் ஆறணும்.
சரி, கஜான் ஆறட்டும். ஆறினோடனே உடைக்க.
இங்கே பாருங்கோ பானி, இங்கே பாருங்கோ, நாங்கள் காய்ச்சிட்டோம். இனி என்ன செய்யணும்டா, இதுக்குள்ள நாங்கள் நெய்யை விடுவோம்.
நெய்யும் கணக்கா சேர்க்க தேவையில்லை, ஒரு கொஞ்சமாக செய்யுங்க.
ஒரு கொஞ்சமும் அது ஏலக்காயும் நாங்கள் போடுவோம். ஏலக்காய் அந்த வாசத்துக்கு தான் போடுறது. அதோட இங்கே பாருங்க, இந்த பானி நாங்கள் காய்ச்சி இங்கே பாருங்கோ. இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, கச்சானத்தை அதுக்குள்ள போட்டு கிண்டுவோம். இங்கே பாருங்கோ, கைவிடப்படாது, கைவிட்டா இங்கே பாருங்கோ கிளறியாச்சு. இனி நாங்கள் ரக்குவோம். ஏற்கனவே நாங்கள் இதுக்குள்ள எண்ணெயெல்லாம் பூசித்தான் வச்சிருக்கிறோம்.
அப்படியே கொட்டு கொட்டுங்க உங்ககிட்ட கொண்டு.
ஓ
அப்படி கொட்டலாம் தானே. ரைட், பார்த்தீங்களா?
இதை நாங்கள் இப்படியே விட்டா காஞ்சி போடும். அப்படியே டக்குன்னு செஞ்சு போடும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
இங்க பாருங்க, கச்சாந்தட்டு ரெடி. நாங்கள் வெட்டையில் ஏனெண்டா நாங்கள் தானே சாப்பிட்றோம். அப்போ நாங்கள் வெட்டே இல்லை. இங்கே பார்த்தீங்களோ? சரி ரோகளே, கச்சாந்தட்டு செய்து முடிஞ்சிட்டுது. நாங்கள் வெட்டே இல்லை. ஏனெண்டா நாங்கள்
பாருங்க, நீங்களும் பாருங்க, கச்சாந்தட்டு இருக்கா? ரைட். நான் இருக்கா இருக்கும் கொஞ்சம் சாப்பிட்டு தான் பார்ப்பேன். உடைப்பேன். ரைட். நல்ல டேஸ்டா இருக்கு உறவுகளே. ஆனா என்ன பிரச்சனை, அது கொஞ்சம் ஆறணும். ஆறுனா இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் ஒட்டுற தன்மை ஒன்று இருக்கும்.
ஆறணும்.
ஆறையில தானே இப்போ நான் சாப்பிட்டு கொண்டு சாப்பிட்ற டேஸ்ட்டுக்காண்டி. இது ஆறுனா இன்னும் நல்ல டேஸ்டா இருக்கும். கடையில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, கொஞ்சம் காசு தானே செய்கிறதுக்கு. நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க.
வீட்டில் செய்து ஒரு போத்திலுக்க போட்டு நீங்கள் வச்சு பிள்ளைகள் கேட்குற நேரங்கள்ல எல்லாம் கொடுக்கலாம். இப்போ கண்டோசுகள் பண்ணுறதை விட இது நல்ல உங்களோட கையால் நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க.
சரி உறவுகளே, நான் முதல் துவங்க சொன்னது தான். மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோல
சந்திப்போம். பாய்.
பாய்.